Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் புலிப்பாணி ஜோதிடம் பாடல் எண் முப்பது தனுசு லக்ன பலன் பதிவிடப்படுகிறது. இனி பாடலுக்குள் செல்வோம். பாரப்பா வில்லதனில் உதித்த பேர்க்கு பகருமே புந்தியுமே பகையுமாவார். சீரப்பா சென்னல் விளை பூமி தோப்பும் சிவசிவா செம்பொன்னும் சேதமாகும். நீரப்பா நெடுமாலும் கோணம் ஏற நீணிலத்தில் பேர் விளங்கும் நிதியும் உள்ளோன். ஆரப்பா போகருட கடாட்சத்தாலே அப்பனே புலிப்பாணி பாடினேனே. தனுசு லக்னத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு புந்தி என்று அழைக்கப்படுகின்ற புத பகவான் கடுமையான பகை கிரகமாவார். அமோக நெல் விளைச்சல் தருகின்ற வயல்வெளிகளும் தோப்புக்களும் சேமித்து வைத்திருக்கும் பொன் பொருள் ஆபரணங்களும் பொருட்களும் சேதமாகச் செய்வார். ஆனால் அதே புத பகவான் லக்னத்துக்கு கேந்திரஸ்தானங்களில் ஏறி நிற்காமல் கோணங்களில் நின்றால் மிக்க நற்பலனை கொடுப்பார். திரிகோணத்தில் புத பகவான் நிற்கும் ஜாதகர்களுக்கு பரந்த இந்த பூமியில் அவனை பேரும் புகழும் விளங்கச் செய்து மிக்க பெரும் செல்வந்தனாக ஆக்கிவிடுவார், உன்னத நிலை அடையச் செய்வார் என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். இந்த பாடலின் விளக்கம்: தனுசு லக்னம் உபய லக்னம். உபய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியான புத பகவான் மிக்க பாதகாதிபதி ஆகிறார், பகை கிரகமாக மாறிவிடுகிறார். மேலும் ஏழு பத்து என்ற இரண்டு கேந்திரங்களுக்கு அவர் அதிபதியாக விளங்குகிறார். அப்படிப்பட்ட நிலையில் அவர் கேந்திரம் ஏறி நிற்பின் மிக கடுமையான பலன்களை கொடுப்பார். தான் பெற்றிருக்கும் செல்வங்கள் அனைத்தையும் இழக்கச் செய்வார். அதற்கு காரணம் ஏழாம் இடம் பாதகஸ்தானம், மனைவி சம்பந்தப்பட்ட இடத்தை குறிக்கிறது. பொன் பொருளை இழப்பான் என்று கூறுகிறது. சேமித்து வைத்திருக்கும் செல்வங்களை இழப்பான் என்று கூறுகிறார். தனுசு லக்னத்திற்கு புத பகவான் கேந்திரம் ஏறி நின்றால் மனைவி வழியில் வரக்கூடிய அத்தனை செல்வங்களும், தொழில் மூலம் வரக்கூடிய, வியாபாரம் மூலம் வரக்கூடிய அத்தனை செல்வங்களும் இழந்து விடுவார் என்றும், கோணங்கள் ஏறி நிற்பின் அச்சாதகன் இந்த பூவுலகில் பெரிய செல்வந்தனாக திகழ்வான் என்றும் இந்த பாடல் விளக்குகிறது. சரி நேயர்களே, இனி அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.